கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை பொழுதுல உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நாளும் நம்மை நடத்தி கொண்டே வருகிறார். இந்த நாளிலும் நம்மை நடத்துவார். ஒரு தீர்க்கதரிசியை தேவன் எப்படி நடத்தினார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா நான்காவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். அன்றும் எலியாவின் நாட்களிலே மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைபட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது இஸ்ரவேலருக்குள்ளும் அநேக விதவைகள் இருந்தார்கள். ஆயினும் எலியா தீர்க்கதரிசி சீதோன் நாட்டில் உள்ள சரப்தா ஊரில் இருந்த ஒரு விதவை நடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொருத்தி நடத்திற்கும் அனுப்பப்படவில்லை. கொடிய பஞ்சம் எலியாவின் நாட்களில். தேசமெங்கும் பஞ்சம், மூணு வருஷம் மழை பெய்யல, சாப்பாட்டுக்கே கஷ்டம். போஷிக்கிற தேவன் எலியாவை கேரீத் ஆற்றண்டைக்கு அனுப்பினார். அங்கேயும் தண்ணீர் வற்றி போயிற்று. இப்போ அவர் சொல்றாரு, நீ போ, நீ போய் ஒரு விதவையின் வீட்டிற்கு போ, அங்கே உன்னை போஷிப்பேன்னு சொல்லி எலியாவை கர்த்தர் அனுப்பி வைக்கிறார். சரப்தா ஊரில் உள்ள ஒரு விதவையின் வீட்டிற்கு அனுப்புகிறார். இதுல ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அற்புதமான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்முடைய எதிர்பார்ப்பும் தேவனுடைய எதிர்பார்ப்பும் ஒன்று இல்லை. நம்முடைய நடத்துதலும் தேவனுடைய நடத்துதலும் ஒன்று இல்லை. இங்கே அந்த தேசத்துல எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள் இருந்திருப்பார்கள், ரொம்ப பெரிய பணக்காரங்களாக இருந்திருப்பாங்க, வசதியானவங்க இருந்திருப்பாங்க, சாப்பாட்டுக்கு குறையில்லாதவர்கள் அந்த காலத்தில் இருந்திருப்பார்கள். ஆனால் ஆண்டு எலியாவை அனுப்புவதற்கு தெரிந்து கொண்ட பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு விதவையின் வீடு. அதில் ஒரு காரியத்தை மென்ஷன் பண்றாரு. அதே தேசத்துல எத்தனையோ விதவைகள் இருந்தார்கள், அவர்கள் இடத்திற்கு எலியாவை தேவன் அனுப்பவில்லை. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு விதவையின் வீட்டிற்கு அனுப்புகிறார். கணவனை இழந்த அருமையான சகோதரி வீட்டுக்கு அவர் அனுப்புகிறார். அந்த அம்மாவும் ஒரு மகனும் மட்டும் இருக்கிறாங்க. அவங்களோட கடைசி சூழ்நிலைக்குள்ளே வந்துட்டாங்க. நம்ம வந்து வாழ முடியாது என்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே அவர் வந்து விட்டார்கள். அதை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்புகிறார். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், இந்த உலகத்துல வந்து நமக்கு யாருமே இல்லையே, நமக்கு உதவி செய்வார் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. அவருடைய கண்கள் எப்பவுமே நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. நீதிமான்கள் மேல அவருடைய கண்கள் எப்பொழுதுமே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் நம்ம கூர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். எப்பவுமே நம்ம கூடயே இருந்து நம்மை நடத்தி கொண்டே வருகிறார். ஆனால் எலியாவை அனுப்பி போஷிக்கிற தேவன் ஏன் அந்த வீட்டிற்கு அனுப்பினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சகோதர வாழ்க்கையில ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த அம்மாவிற்கு ஒரு காரியத்தை அறிஞ்சிருந்தாங்க. என்ன அறிஞ்சிருந்தாங்கன்னா, இஸ்ரவேலின் தேவன் எல்லா காலங்களிலும் நம்மை காக்கிற தேவன் அப்படிங்கிறத அறிஞ்சிருந்தாங்க. அவருடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் எப்பொழுதும் தேவனிடத்துல இருந்தது என்றே நான் நம்புகிறேன். அவங்க விசுவாசம் இஸ்ரவேல் தேசத்துல தேவனுக்கு மேல இருந்திருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்மா எலியா வந்த உடனே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த ஏற்றுக்கொள்ளுகிற அந்த மனப்பக்குவத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். இந்த காலத்துல இந்த மனுஷன் வந்துட்டாரே, நம்மளே சாகிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறோம், இந்த நேரத்துல வந்து நிற்கிறாயே என்று நம்ம வருத்தப்படலை. வந்தவர்களை ஏற்றுக்கொண்டார். கேட்கும்போது பாருங்களேன், அது சொல்றாரு, எலியா சொல்றாரு, ஒரு அடையை மட்டும் என்ன செய்ய கொண்டு வா. அந்த அம்மா சொல்லுது, இல்லை இருக்கிறது கொஞ்சம், நான் என் மகனும் சாப்பிட்டு விட்டு எங்களோட வாழ்க்கை முடித்துக் கொள்ளலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க நிலைமையை சொல்றாங்க. ஆனா அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, முதலாவது ஒரு அடையை மட்டும் எனக்கு என்ன செய்ய கொண்டு வா. அந்த அம்மா ஒரு வார்த்தை கூட முறுமுறுக்கவும் இல்லை, முடியாதுன்னு சொல்லவும் இல்லை. நம்ம போய் உடனே ஒரே ஒரு அடைய செய்து அந்த தீர்க்கதரிசி கொண்டு வராங்க. நடந்த அற்புதத்தை பாருங்களேன், அற்புதமான காரியத்தை பார்க்கும். அதுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கையில குறைவே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில கூட ஒரு இந்த மாதிரி நிலைமையில நீங்க இருக்கலாம். எல்லா நிலைமையிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவம் இருக்கட்டும். ஆண்டவரை நம்ம நம்புவோம். ஆண்டவர் எப்படியும் போஷிக்கிற தேவன். அவர் காகத்தை கொண்டும் போஷிப்பார், எலியாவை அனுப்பியும் நம்மை ஆசீர்வதிப்பார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஐயோ என் நிலைமை கைவிடப்பட்டதாக, எல்லாராலும் ஒருவேளை நான் தள்ளிவிடப்பட்டவனாக இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்குமான்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். கர்த்தர் உங்களையும் அப்படியே நடத்துவார். அன்று உங்களுக்குள்ள சொல்ல போவது என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை தடையில்லாமல் செய்து முடிப்பார். அந்த சோர்ந்து போவதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் மனப்பூர்வமாக ஆண்டவரையும் ஆண்டவர் வார்த்தைகளையும் ஏற்றுக்கொள்வோம். அப்படியே ஏற்றுக்குவோம். அது என்ன விரும்புகிறாரோ அதை செய்வோம். முறுமுறுக்காமல், மனம் கோணாமல், மனப்பூர்வமாக ஆண்டவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள்.
ஐந்தப்பம் இரண்டு மீனை கொடுத்த ஒரு சிறுவன் பெரிய கூட்டத்தை போஷிப்பதற்கு காரணமாக மாறினான். அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்துச்சு. தனக்குள்ளதை தனக்குள்ளதுன்னு சொல்லாமல் கொடுத்தான். அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறிச்சு. இன்னைக்கு ஆண்டவருக்காக ஆண்டவர் எதிர்பார்க்கிறது செய்வதற்கு நம்மை நம்ம அர்ப்பணிப்போம். அந்த மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.